சண்டே ஈவினிங் சட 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 சடன்னு மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சுங்க. நானும் அக்காவும் போய் அம்மா கிட்டே ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் செஞ்சு தரீங்களான்னு கேட்டோம். அம்மா வந்துட்டு வடை பருப்பு வேணா இருக்குது, வடை சுட்டு தரட்டா அப்படின்னு சொன்னாங்க. நானும் அக்காவும் ஓகே சொல்லிட்டோம். எங்கள் 4 பேர்த்துக்கு அம்மா 1.5 டம்ளர் அளவுக்கு வடைப்பருப்பு போட்டிருக்காங்க. இப்போது இது நல்லா ஊறணுங்க. நானும் அம்மாவும் மழையை பார்த்து ரசிக்கிற மாதிரி உட்காந்து பூண்டும் வெங்காயமும் தொளிச்சிட்ருக்கோம். பருப்பு ஒரு அரை மணி நேரம் ஊறினாலே போதுங்க. ஊறினதுக்கப்புறமா அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வடி சடலையில் வடிகிற மாதிரி வச்சிடலாம். 1/4 கிலோ உரிச்ச சின்ன வெங்காயம், ஒரு கட்டு பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி, ஹாஃப் ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, காரத்துக்கு ஏற்ற வரமிளகாய். எங்களுக்கு ஒரு 3 வரமிளகாய் போதும். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ எடுத்துக்கோங்க. பூண்டும் வரமிளகாயும் சேர்த்தி செய்யும் போது காம்பினேஷன் சூப்பராக இருக்குங்க. நாங்கள் வில்லேஜ் பக்கம் இருக்கிறங்காட்டி மல்லித்தழை அவ்வளோ ஈஸியாக கிடைக்காது. டவுன் பக்கம் போனால் தாங்க கிடைக்கும். இப்போது ஒரு சின்ன ஜாரில் நம்ம ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுக்க சீரகம், இஞ்சி போட்டுக்கலாங்க. இஞ்சி எவ்வளோ எடுக்கணும் அப்படின்னா நம்ம பெருவரல் சைஸில் ஹாஃப் சைஸ் அளவுக்கு எடுத்தால் போதுமானது. அப்புறம் ஒரு கட்டை அளவுக்கு எடுத்து வச்சுருக்க பூண்டு, வரமிளகா, நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு எடுத்துக்கோலிங்களா, அதில் ஹாஃப் ஸ்பூன் மட்டும் போட்டுக்கோங்க. வடைக்கு சீரகமும் போடணுமான்னு கேட்பீங்க. கன்ஃபார்ம் சீரகம் போடுங்க, வடையோட டேஸ்ட்டே சூப்பராக இருக்கும். அக்கா வந்துட்டு அம்மாவுக்கு ஆனியன் சாப் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இதை அரைச்சதை நம்ம பெரிய ஜாரில் சேர்த்திட்டு அதுக்கப்புறமா இது கூட வடைப்பருப்பு போட்டு அரைச்சிக்கலாங்க. ஏன்னா எங்கள் மிக்சி ஜார் வந்துட்டு கொஞ்சமாக போட்டு அரைக்கும் போது அரைப்படாது. அதனால் முதல்ல பிளெண்டரில் போட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் பெரிய ஜாரில் வந்துட்டு போட்டு அம்மா அரைக்கிறாங்க. பருப்பை வந்துட்டு ரொம்ப வலு வலுன்னு அரைச்சிடாதீங்க. கொஞ்சம் பரப்பரன்னா கூடவே அங்கங்கே பருப்பு இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வடை நல்லா இருக்கும். இப்போது ஒரு குட்டி டிப் அவங்க கூட ஷேர் பண்ணிக்கிங்களா. வடைப்பருப்பு இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி தட்டி போடுறதுக்கு வரல அப்படின்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை பருப்பு கூட ஆட் பண்ணி அரைச்சி நீங்கள் சேர்த்துனீங்க அப்படின்னா உருண்டை பிடிக்கிறதுக்கு தாராளமாக வருங்க. கூடவே மிச்சமாக இருக்கிற சோம்பு, உப்பு, கருவேப்பிலை சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாங்க. உங்கள் வீட்டில் சாப்பர் இல்லாத பட்சத்தில் நீங்கள் வந்துட்டு வடை பருப்பை அரைப்பீங்க இல்லைங்களா, அப்போ நீங்கள் கொஞ்சமாக சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா அரைக்கும் போது உப்பு சேர்த்திக்கலாம். இப்போ எங்களோடது வடை பிடிக்கிறதுக்கு வந்துருச்சுங்க. இப்போ ஆயில் வந்துட்டு காஞ்சிருச்சா அப்படின்னு வந்துட்டு டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். வடை வந்துட்டு ப்ரிப்பேர் பண்ணுறக்காக நீங்கள் ரீஃபைண்ட் ஆயில் செய்ய வேணாங்க, கடலை எண்ணெயில் செய்யுங்க. நீங்கள் கடல் எண்ணெயில் செஞ்சால் தான் வடை வந்துட்டு நல்லா சாஃப்டாகவும் கிறிஸ்பியாகவும் இருக்கும். நீங்கள் வந்துட்டு ரீஃபண்ட் ஆயில் செஞ்சீங்க அப்படின்னா முழு முள்ளாக இருக்கிற மாதிரி இருக்கும். அம்மா வந்துட்டு 1.5 டம்ளர் அளவு வடைப்பருப்பு மூணே மூணு தாட்டி போட்டு எடுத்துட்டாங்கங்க. மோஸ்ட்லி அம்மா வந்துட்டு கெஸ்ட்டு யாராவது வந்தால் தான் வந்துட்டு வடையை தட்டி போடுவாங்க. ஏன்னா அது வந்துட்டு வேகறதுக்கு லேட் ஆகும், டைமும் சேவ் ஆகாது. இந்த மாதிரி செஞ்சோன்னா சீக்கிரமாக போட்டு எடுத்துடலாம், உங்கள் டைமும் சேவ் ஆகுங்க. உங்கள் வீட்டில் குட்டீஸ் இருக்காங்களா? அப்போது அவங்களுக்கு இந்த மாதிரி குட்டி குட்டி வடையாக செஞ்சுட்டாங்க, நல்லா நல்லா சாப்பிடுவாங்க. இப்போ நம்மளோட சூப்பரான வடை ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்கள் இந்த 1.5 டம்ளர் அளவுக்கு வடை பருப்பை நம்ம 3 தாட்டி போட்டு எடுத்துருக்கோம் இல்லைங்களா? அதுவே நீங்கள் தட்டி தட்டி போட்டிங்கன்னா ரொம்ப நேரம் ஆகுங்க, டைமும் சேவ் ஆகாது. இப்போ நம்மளோட வடையும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கூட பாயசம் கேட்டால் அடிதான் விழுகும். அதனால் அம்மா வந்துட்டு சூடாக ஸ்ட்ராங்காக ஃபில்டர் காஃபியை போட்டு கொடுத்தாங்க. இப்போ நான் வந்துட்டு வடை சாப்பிட போகிறேன். சாப்பிட்டு சூடாக நான் காஃபியும் குடிக்க போகிறேன். Tata, bye bye, see you on next video.